The Lord. இந்த அக்டோபர் மாதத்தில் பன்னிரெண்டாம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோனாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். The book of Jonah chapter two verse seven. என் ஆத்துமா என்னில் தொய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன், அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? யோனா இரண்டாம் அதிகாரம் ரொம்ப விசேஷமான ஒரு அதிகாரம், ஒரு யுனிக் சாப்டர். பைபிள்ல வந்து ஒரு வித்தியாசமான இதுவரைக்குமே நடந்துராத ஒரு சம்பவம் அந்த இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். என்னன்னா அது ஒரு ஜெபம்தான். இன்னைக்கு பைபிள்ல எவ்வளோ பேர் ஜெபிச்சிருக்கிறாங்க, ஆனா இந்த ஜெபம் ரொம்ப விசேஷமானது. நமக்கு தெரியும் ஏன் அப்படின்னு சொல்லி. எங்க இருந்து யோனா ஜெபம் பண்ணாரு? மீனின் வயிற்றிலிருந்து அவர் ஜெபிக்கிறார். இது யாருமே யாருக்குமே இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடந்திருக்காதுல்ல. ஆனா பாருங்க, ஒரு மீனுடைய வயிற்றுக்குள்ள இருந்து யோனா என்ன செய்யறாராம்? தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். இந்த ரெண்டாம் அதிகாரம் ஃபுல்லாவே யோனாவுடைய விண்ணப்பம் தான். சின்ன அதிகாரம் தான், நம்ம அதை படிச்சிடலாம். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார், நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். சமுத்திரத்தின் நடு மையமாகிய ஆழத்திலே நீர் என்னை தள்ளிவிட்டீர், நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது, உம்முடைய வெள்ளங்களும் அலைகளும் எல்லாம் என் மேல் புரண்டது. நான் உமது கண்களுக்கு எதிரா எதிராக இராதபடிக்கு தள்ளப்பட்டேன், ஆகிலும் இன்னமும் உம்முடைய ஆள் பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன் என்றேன். அல்லேலூயா. அவருடைய சூழ்நிலையின் மத்தியில் அவர் சொல்றாரு, இன்னும் எட் இன்னும் இன்னமும் நான் என்ன செய்வேன்? உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நான் நோக்குவேன். தண்ணீர்கள் பிரா பிராண பரியந்தம் என்னை நெருக்கினது, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது, பர்வதங்களின் அடிவாரங்கள் பரியந்தமும் இறங்கினேன், பூமியின் தாழ்பாள்கள் என்றென்றைக்கும் என்னை அடைக்கிறதா இருந்தது. ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர். என் ஆத்துமா என்னில் தொய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன், அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. பொய்யான மாயை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. ஆமேன். அந்த ஜெபம் முடிஞ்ச உடனே அந்த ஜெபத்துக்கு பதில். அல்லேலூயா. நிறைய இடத்துல இதை நம்ம பார்க்கலாம். அப்படியே இல்லை, ஆண்டவர் அந்த யா யாபேசுடைய ப்ரேயர்ல கூட அப்படிதான் வரும். அந்த ஜெபம், அந்த வசனம் முடியும், அவருடைய ஜெபம் முடியும் போது யோஸ் ஆண்டவர் வந்து யாபேசுடைய எல்லாவற்றையும் ஆண்டவர் அவருக்கு கொடுக்கிறாரு. நம்முடைய தேவன் எவ்வளோ நல்லவர் இல்லை. ரெண்டாம் அதிகாரத்துல யோனா ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலையில இருந்து தேவனை நோக்கி ஜெபிக்கிறாரு. பிரியமானவர்களே, இந்த வசனம் ஏழாம் வசனம் நம்ம பார்த்தோம்ல, என் ஆத்துமா என்னில் தொய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்து. அதாவது அவர் எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனிமே அவ்வளவுதான், ஹோப்பே கிடையாது, இனிமே மரணம்தான் வழி, வேற ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில அவர் வந்து அவருடைய ஆத்துமா என்ன செய்துதான், தொய்ந்து போயிடுச்சு. சோல் ஃபெயிண்ட் ஆகுது. அப்படியே கான்ஷியஸை லூஸ் பண்ணுவாங்கல்ல அந்த கடைசி நிமிஷத்துல, அப்படியே கான்ஷியஸ்னஸ் எல்லாம் அப்படியே லூஸ் பண்ணி அப்படியே அந்த சோல், அதாவது சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச முடியாமல் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு வந்து நினைவுகள் இருக்கும், அவங்களால பேச தான் முடியாது, பட் மற்றவங்க பேசுறத வந்து அவங்களால கேட்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல கடைசி நேரங்களில. ஆனால் இந்த சூழ்நிலை யோனாக்கு எப்படின்னா, அவர் எல்லாமே லூஸ் பண்றாரு. அது அவர் வந்து அவருடைய சோல் வந்து அவருடைய ஆத்மா வந்து அப்படியே தொய்ந்து அப்படியே போகுது, வார்த்தை வெளியில வர முடியாத சூழ்நிலை. அவர் என்ன செய்தாராம், கர்த்தரை நினைத்தாராம். He just remembered God. அவ்வளவுதான். அவர் செஞ்சது என்னது தெரியுமா? He remembered God. அவருக்கு வந்து வேற ஒண்ணுமே பண்ண முடியல, அவருடைய ஃப்ளஷ் எல்லாமே ஃபெயில் ஆகுது. ஆண்டவர் சோல் அப்படியே ஃபெயிண்ட் ஆகுற டைம்ல அப்படியே ஆண்டவரை பத்தி ஒரு நினைவு தான் வருது. அவர் அதை தான் சொல்றாரு, என் ஆத்துமா என்னில் தொய்ந்து போகையில் நான் கர்த்தரை நினைத்தேன். அந்த ஆண்டவரை நினைச்ச மாத்திரத்துல அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்துல உம்மிடத்துல வந்து சேர்ந்தது. என் விண்ணப்பம் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தமான ஆலயத்துல உங்ககிட்ட வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய விண்ணப்பங்கள் சேருகிறது. ஆமா பிரியமானவர்களே, நீங்க இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்கன்றதில்ல, எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் நம்ம தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஜெபங்கள் ஆண்டவருடைய சமூகத்தை எட்டத்தான் செய்கிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நமக்கு ஃபோன் இருக்குது, ஏதோ ஒரு ஆபத்துனா நம்ம என்ன பண்ணுறோம்? பக்கத்தில் கூப்பிடுறோம், இவங்களை கூப்பிடுறோம், இல்லை நைன் ஒன் ஒன் கால் பண்ணுறோம், இல்லைன்னா பக்கத்து வீட்டில் போய் கதவை தட்டுறோம், காலிங் பெல் அடிக்கிறோம், யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஃபோனே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டீங்க, உங்களுக்கு ஃபோன் சிக்னலும் அங்கே இல்லை, டவரும் இல்லை, யாருமே இல்லை பக்கத்தில், எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. அப்போ கூட பரலோகம் திறந்துருக்குதுல்ல. ஆமேன். நம்ம எந்த இடத்துல இருந்தோம் தேவனை நோக்கி ஜெபிக்க முடியும். இயேசுவே எனக்கு இங்கே உதவி செய்ய யாரும் இல்லைப்பா, நீர்தான் ஆண்டவரே எனக்கு உதவி. இன்னைக்கு எத்தனை பேர் என்னுடைய லைஃப்ல அப்படியெல்லாம் நம்ம சூழ்நிலையில கடந்து போயிருப்போம், யாருமே இல்லை, ஒருத்தரும் வராத இடம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் எப்படியாவது என்ன செய்தாரு, நம்மளெல்லாம் மீட்டு எடுத்தாரு, நம்மளை தப்புவித்தாரு, நமக்கு உதவியாக யாரையோ அனுப்புனாரு. ஏஞ்சல்ஸ் மாதிரி எத்தனை பேர் நமக்கு வந்து உதவி செய்திருக்கிறாங்க. நம்ம ஜெபத்திற்கு பதில் உண்டு, ஜெபத்திற்கு வல்லமை உண்டு. எந்த சூழ்நிலையிலும் நம்ம தேவனை நோக்கி ஜெபிக்கும் போது நிச்சயமாய் அது தேவ சமூகத்தை எட்டுகிறது. ஆண்டவர் அந்த ஜெபத்துக்கு பதிலை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்த அருமையான வசனம் யோனா ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம், என் ஆத்துமா என்னில் தொய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன், அப்பொழுது என் விண்ணப்ப விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?